வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மைச் செய்திகள். முதன்மைச் செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். பண்டாரவளை மாவட்ட நீதிமன்றத்தில் சட்டத்தரணியாக சேவையாற்றிய சட்டத்தரணி ஆனந்தவதனி புஷ்பராஜ் முதல் மலையக தமிழ் பெண் நீதவானாக நியமனம் செய்யப்படுகிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பௌத்த துறவியொருவர் தமிழில் டிப்ளமா பயின்று பட்டம் பெற்றிருக்கிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நேற்று நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவின் மூன்றாம் நாள் முதலாவது அமர்வின் போது சனாஸ்கம இந்திரானந்த தேரர் என்ற பெயருடைய பௌத்த துறவியொருவர் தமிழில் பட்டப்படிப்பின் தகமை கற்கை நெறியை வெற்றிகரமாக பூர்த்தி செய்து பட்டத்தை பெற்றிருக்கிறார். மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு புதிய கூட்டமைப்பில் கர்ணா அம்மான் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதி அமைச்சர் முரளிதரன் மற்றும் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் ஆகியோர் இணைந்து கொண்டதோடு அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று மட்டக்களப்பு ரிவோரா கோட்டலில் கைச்சாத்திட்டிருந்தார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் 5ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான கன்னிவரவு செலவு திட்டத்தின் மீதான மூன்றாவது வாசிப்பு 114 மேலதிக வாக்குகளினால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமக்கு வழங்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியத்தை நீக்குவது தொடர்பில் தாம் நாடாளுமன்றத்துக்கு கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட தரப்பினருக்கு எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு தார்மீக உரிமை கிடையாது என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார். மஸ்கெலியா மற்றும் கொத்மலை தொகுதிகளில் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் தங்களால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்திருக்கிறார். தமக்கு வழங்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியத்தை நீக்குவது தொடர்பில் தாம் நாடாளுமன்றத்துக்கு கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் விசாரணை நடத்துவதைப் போன்று யாழ் நூலகம் எரிக்கப்பட்டமை தொடர்பிலும் குழுவை அமைத்து விசாரணைகளை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்திருக்கிறார். அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கான சீருடைகளும் பிரிவேனா துறவிகளுக்கான அங்கிகளும் விநியோகிக்கப்பட்டு விட்டதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அரசாங்கத்தின் கொள்கைகள் தற்போது மாறியிருக்கிறது. அதனால் எமது மாணவர்கள் சர்வதேச பல்கலைக்கழகங்களில் இணைந்து படிப்பதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதற்காக சர்வதேச பல்கலைக்கழகங்களை இலங்கைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் பாராளுமன்றத்தில் இதனை வலியுறுத்தியிருக்கிறார். தேசிய கற்பித்தல் டிப்ளோமாதாரிகளை இலங்கை ஆசிரியர் சேவைக்கு நியமனம் செய்தல் தொடர்பில் கல்வி அமைச்சால் அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இலங்கை முழுவதும் 10 புதிய பல்வகை போக்குவரத்து நிலையங்களை கொண்ட போக்குவரத்து வலையமைப்பை உருவாக்குவதற்கு தீர்மானித்திருப்பதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமானத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. மாத்தறை தெவுந்த சிங்காசன வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 2 இளைஞர்கள் உயிரிழந்து போனார்கள். யாழ் வடமராட்சி தும்பளை கிழக்கு கடற்கரை பகுதியில் இன்று காலை 300 கிலோகிராம் கேரளா கஞ்சா மீட்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண பகுதியில் கணவன் தாக்கியதால் மனவிரக்தி அடைந்த மனைவி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கிறார். கட்டுடை அரசடி வீதி பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய 4 மாத குழந்தையின் தாயை உயிரிழந்திருக்கிறார். யாழில் மகன் வீட்டுக்கு வரவில்லை என்ற மனவிரக்தியில் தாயொருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் தெற்கு கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த 82 வயது நிரம்பிய தங்கராசா கோதநாயகி என்ற 4 பிள்ளைகளின் தாயை உயிரிழந்திருக்கிறார். யாழ்ப்பாணம் சேந்தாங்குளம் கடலில் நேற்று நண்பர்களுடன் குளிக்கச் சென்ற இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். கோவில் வாசல் காங்கேசன்துறை வீதி இணுவில் என்ற முகவரியைச் சேர்ந்த 20 வயது நிரம்பிய சார்ஜன் என்ற இளைஞனே உயிரிழந்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டு பெண்ணுடன் தகாத முறையில் ஈடுபட்ட அரச பேருந்து நடத்துனர் ஒருவர் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டுள்ளார். லண்டனிலிருந்து யாழ்ப்பாணம் சென்ற 27 வயதுடைய சுற்றுலா பயணி ஒருவர் நயினாதீவு செல்வதற்காக அரசு பேருந்தொன்றில் குறிகட்டுவான் நோக்கி பயணித்துள்ளார். இதன்போது பேருந்து நடத்துனர் அந்த பெண்ணுடன் அங்க சேஷ்டையில் ஈடுபட்டதை தொடர்ந்து அவர் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படும் சஞ்சீவ குமார சமரண்ண என்பவர் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் வைத்து கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துக்கு உதவி செய்ததாக கூறப்படும் மற்றொரு சந்தேக நபர் கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். இனி தொடரும் இந்திய செய்திகளில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் இந்துக்கள் மட்டுமே பணியமர்த்த வேண்டும் என்று தெளிவுபடுத்தியுள்ள ஆந்திர முதல்வர் என். சந்திரபாபு நாயுடு, பிற மதங்களைச் சேர்ந்த நபர்கள் தற்போது கோவிலில் பணிபுரிந்ததால் அவர்களது உணர்வுகள் புண்படுத்தப்படாமல் இடமாற்றம் செய்யப்படுவார்கள் என்றும், மத நிறுவனங்களில் அந்தந்த மதங்களை பின்பற்றுபவர்கள் மாத்திரமே பணியமர்த்தப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார்.
நதிநீர் இணைப்பு திட்டங்கள் தொடர்பாக மாநிலங்களிடையே ஒருமித்த கருத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சியை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக நாடாளுமன்றத்தில் மத்திய ஜலசக்தி அமைச்சர் பாட்டீல் தெரிவித்திருக்கிறார். மக்கள் தொகை கணக்கெடுப்பை மத்திய அரசு தாமதிப்பதன் மூலம் பல கோடி மக்களுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகள் கிடைப்பது தடுக்கப்படுவதாக நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் 14 வயது சிறுமிக்கு நேர்ந்த கொடூரத்தை பாலியல் பலாத்கார முயற்சியாக கருத முடியாது என்று அலகாபாத் உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அவரவர் தொகுதி மக்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் முழுமையான உடல்நல மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்படுவதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் மத்திய அரசு நேற்று கேட்டிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற இருக்கும் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான ஆலோசனைக் கூட்டம் தேசிய அளவில் தற்போது கவனம் பெற்றிருக்கிறது. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான கூட்டு நடவடிக்கைகள் குழு அமைப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி பங்கேற்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நடப்பு நிதியாண்டில் நிலக்கரி உற்பத்தி முன்னெப்போதும் இல்லாத அளவில் 1 பில்லியன், அதாவது 100 கோடி தொன்களை கடந்துள்ளது. இது ஒரு ஒட்டுமொத்த நாட்டுக்கும் பெருமைக்குரிய தருணம் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். தமிழக பள்ளி கல்வித்துறையில் நிதி ஒதுக்கீடு குறித்து வெள்ளை அறிக்கையை வெளியிடுமாறு தமிழக அரசை தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியிருக்கிறார். டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஸ்வந்த் சர்மா விவகாரத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரிய மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. உள்கட்டமைப்பு கடன் பத்திரங்களை வெளியிடுவதன் மூலம் 5000 கோடி ரூபாய் மூலதனம் திரட்ட பொதுத்துறையைச் சேர்ந்த இந்தியன் வங்கி திட்டமிட்டு வருகிறது. தேசிய நெடுஞ்சாலைகளில் சுங்க வரிகளுக்கு ஏற்றாற்போல் சாலைகள் இல்லை, மோசமான சாலைகளுக்கு ஏன் வரி செலுத்த வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் ராஜஸ்தான் பாராளுமன்ற உறுப்பினர் ஹனுமான் பெனிவால் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து மேலும் 295 இந்தியர்கள் நாடு கடத்தப்பட இருப்பதாக ஒன்றிய அரசு தகவல் அளித்துள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களின் கைகால்களில் விலங்கிட்டு வெளியேற்றியதை கண்டித்து அந்த நாட்டு அதிகாரிகளிடம் கண்டனத்தை பதிவு செய்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் ஹமாஸ் அமைப்புடன் தொடர்பிருப்பதாக குற்றஞ்சாட்டி இந்திய மாணவர் கைது செய்யப்பட்டார். அவரை நாடு கடத்துவதற்கு அமெரிக்க நீதிமன்றம் தற்போது தடை விதித்துள்ளது. மகாராஷ்டிரத்தின் தானே மாவட்டத்தைச் சேர்ந்த தெருநாய் ஒன்று கனடா நாட்டில் தத்தெடுக்கப்பட்டிருக்கிறது. வரும் டிசம்பர் மாதம் முதல் மாநிலங்களுக்கு மத்திய அரசு எழுதும் அதிகாரப்பூர்வ கடிதங்கள் அனைத்தும் அந்தந்த மாநில மொழிகளில் இருக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். மராட்டிய அமைப்பினரை கண்டித்து கர்நாடகத்தில் இன்று முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது.
சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு இன்று 320 ரூபாய் குறைந்துள்ளது. ஆபணத்தங்கம் ஒரு கிராம் 8230 ரூபாவுக்கும் ஒரு சவரன் 65,840 ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் சர்வதேச நீர் தினம் இன்றாகும். ஆண்டுதோறும் மார்ச் 22ஆம் தேதி சர்வதேச நீர் தினம் கொண்டாடப்படுகிறது. 2024ஆம் ஆண்டில் மாத்திரம் புலம்பெயர்ந்த 9,000 பேர் உயிரிழந்திருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையின் புலம்பெயர்ந்தோர் அமைப்பு அறிவித்திருக்கிறது. கனடாவை இறையாண்மை கொண்ட நாடாக அமெரிக்கா மதிக்கும் வரையில் அமெரிக்காவுடன் எந்தவித பேச்சுவார்த்தைகளும் கிடையாது என்று கனடா பிரதமர் மார்க் கார்னி அறிவித்திருக்கிறார். வடகொரிய தலைவர் கிம் ஜோங் யுன் உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போருக்கு தமது ஆதரவை மறு உறுதிப்படுத்தியிருக்கிறார். ரஷ்யாவின் மூத்த பாதுகாப்பு அதிகாரியை வடகொரியாவில் சந்தித்த போது கிம் தமது ஆதரவை அவருக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். தங்களிடம் உள்ள பிணைக்கைதிகளை கமாஸ் அமைப்பினர் விடுவிக்காவிட்டால் காசா முனையை தங்கள் நாட்டுடன் இணைக்கப் போவதாக இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். சூடான் தலைநகர் கார்ட்டூமில் உள்ள அதிபர் மாளிகையை துணை ராணுவ படையான RSP இடமிருந்து மீட்டிருப்பதாக அந்த நாட்டு ராணுவம் நேற்று அறிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் அகதிகள் திட்டத்தில் இணைய 67,000க்கும் மேற்பட்ட தென்னாப்பிரிக்காவின் சிறுபான்மையினரான ஆப்பிரிக்க கனோர்ஸ் என்ற வெள்ளையின மக்கள் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். சட்டவிரோதமாக பாகிஸ்தானில் குடியேறிய 8 லட்சம் ஆப்கானிஸ்தான் நாட்டினர் அவர்களது தாயகத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துனிசியாவில் 2 ஆண்டுக்குள் மூன்றாவது புதிய பிரதமராக சாரா ஜபரானி நியமிக்கப்பட்டிருக்கிறார். முன்னாள் அர்ஜென்டினா அதிபர் மீது அமெரிக்கா பயண தடையை விதித்திருக்கிறது. பிரிட்டனின் ஹீத்ரோ விமான நிலையத்தின் விமான சேவைகள் மீண்டும் தொடங்கியிருக்கின்றன. பவர் பேங்க் என்ற மின்னூட்ட சாதனங்களுக்கு கட்டுப்பாடு விதித்துள்ள விமான சேவை நிறுவனங்களின் வரிசையில் மலேசியன் ஏர்லைன்ஸும் தற்போது சேர்ந்திருக்கிறது. மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானங்களில் அந்த சாதனங்களை அடுத்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து பயன்படுத்த முடியாது. சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் விமானம் அமெரிக்காவின் ஒர்லாண்டோவில் இணைப்பு பாதையை ஓடுபாதை என்று நினைத்து புறப்பட தொடங்கி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒர்லாண்டோ அனைத்துலக விமான நிலையத்தில் குப்பையில் பையில் இறந்து கிடந்த நாயின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. அந்த வெள்ளை நாயை விமானத்தில் உடன் கொண்டு செல்ல பெண்ணுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதையடுத்து அந்த பெண் நாயை கழிப்பறையில் கொன்று அங்கேயே வீசி சென்றிருக்கிறார். பின்னர் அவர் கைது செய்யப்பட்டார். இந்தோனேஷியாவின் பாலித்தீவுக்கு அருகே படகு கவிழ்ந்ததில் ஒருவர் இறந்து போனார், இருவர் காயமுற்றிருக்கிறார்கள். உலகெங்கும் பனியோடைகள் வேகமாக உருகி வருகின்றன. 1975ஆம் ஆண்டிலிருந்து சுமார் 9,000 கிகாத்தோன் பனிக்கட்டி கரைந்துவிட்டது. அது ஜெர்மனியின் பரப்பளவுக்கு சமம் என்று உலக பனியோடை கண்காணிப்பு சேவை அமைப்பு தெரிவிக்கிறது.
கத்தோலிக்க சமய தலைவரான போப் பிரான்சிஸ் ஆண்டகையின் உடலை சற்று மேம்பட்டிருப்பதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. அவருக்கு பிராணவாயு சிகிச்சை அளிக்கப்பட்டதால் பேசுவதை மீண்டும் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும் என்று வத்திக்கான் பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். சுலோவேக்கியா நாட்டில் வேகமாக பரவி வரும் கால்நடை தொற்றினால் அதன் அண்ட நாடான செக் குடியரசு எல்லை கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. இந்தோனேஷியாவில் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தமிழர்கள் 3 பேர் மரண தண்டனையை அங்கு எதிர்கொள்ளுகிறார்கள். கணினித்துறை மட்டுமன்றி கல்வி, மருத்துவம், ராணுவம் என்று எல்லா துறைகளிலும் AI பயன்பாடு அதிகரித்து வருகின்ற நிலையில் இத்தாலியிலிருந்து வெளியாகும் இல்ஃபோக்லியா நாளிதழ் நிறுவனம் முழுவதும் AI தொழில்நுட்பத்தில் தயாரான நாளிதழை விற்பனைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் சென்னையில் உள்ள ஒரு சாலைக்கு இந்திய வீரர் அஸ்வின் பெயரை சூட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் 18வது சீசன் கொல்கத்தாவில் இன்று தொடங்குகிறது. முதல் ஆட்டத்தில் நடப்பு champion Kolkata Knight Riders, Royal Challengers Bengaluru அணிகள் மோதுகின்றன. காமன்வெல்த் விளையாட்டுகளை 2030ஆம் ஆண்டில் ஏற்று நடத்த இந்தியா அதன் விருப்பத்தை தெரிவித்துள்ளது. இதற்கு முன் இந்தியா 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை ஏற்று நடத்த விருப்பம் தெரிவித்திருந்தது. அமெரிக்காவில் நடைபெறும் மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டியில் உலகின் நம்பர் 1 வீராங்கனையான பெலரூசின் அரினா சபலெங்கா, ஜப்பானின் நவாமி ஒசாகா ஆகியோர் மூன்றாவது சுற்றுக்கு நேற்று முன்னேறியிருக்கிறார்கள். குத்துச்சண்டை ஜம்பவான் ஜோர்ஜ் போமன் காலமானார். தமது 76வது வயதில் அவர் நேற்றைய தினம் காலமானார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 320 ரூபாய் 70 சதம், இந்திய பிரமதியில் 93 ரூபாய் 5 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 296 ரூபாய் 45 சதம், இந்திய பிரமதியில் 86 ரூபாய். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 335 ரூபாய் 65 சதம், இந்திய பிரமதியில் 97 ரூபாய் 38 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 382 ரூபாய் 85 சதம், இந்திய பிரமதியில் 111 ரூபாய் 10 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 206 ரூபாய் 22 சதம், இந்திய பிரமதியில் 59 ரூபாய் 83 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மைச் செய்திகள். முதன்மைச் செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோணிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.